சிறகடிக்க ஆசையில் சுருதியோட அவங்க அப்பா அம்மாவை முத்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா அவங்க ரொம்ப காண்டேத்துறாங்க. அவங்கள என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்கள். அடங்கி போகணுமா இல்லை அடிக்கணுமா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். இப்போ சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு முத்து, மீனா எல்லாருமே குடும்பத்தோட போயிட்டாங்க. முத்துலாம் வந்து ஒரு படி மேலே போய் ஓவராக மரியாதையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க அப்பா அம்மாவுக்கு அப்படியே கையில் எடுத்து கும்பிட்றாரு, வணக்கம் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாரு. அவரும் டென்ஷன் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போய் உட்காந்துருக்காரு. அப்பயும் வந்து டென்ஷன் ஆகிறதுக்கு சுருதியோட அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, அவர் கூட்டிகிட்டு வந்த ஒரு கெஸ்ட்டை வச்சு ஷூ காலோட அண்ணாமலையை வந்து சுரண்ட வைக்கிறாரு. கால் படுற மாதிரி பண்ணுறாரு. அண்ணாமலைக்கு செம்ம கோவம் வருது. இருந்தாலும் அப்படியே அடக்கிட்டு இருக்காரு, எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு. இந்த டைம் வந்து முத்து வந்து கம்முன்னு இருப்பாருன்னு நினைக்கிறேன். சுருதிக்கு வந்து கோவம் வந்து, என்ன எங்கள் மாமா மேலே கால் படுற மாதிரி உட்காந்துருக்கீங்க மாமா, நீங்களும் கேட்காம இருக்கீங்கன்னு வந்து பெரிய பிரச்சனை பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படிதான் ஒரு ட்விஸ்ட்டாக மாற்றி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒரு பெரிய சண்டை நடக்கும்போது முத்து வந்து சூரியோட அவங்க அப்பா அம்மா போய் திட்ட போறாரு. அப்போ திட்டின உடனே முத்து இருக்க வீட்டில் என் பொண்ணும் மாப்பிள்ளையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பெரிய ரணகலமே நடந்து முத்தும் மீனாவும் வீட்டை விட்டு போய் தனி கொடுத்தன போக போகிறாங்க. இதுதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.